மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். முதல் வாரம் டிசம்பர் மாதம் ஆரம்பித்தது. இந்த டிசம்பர் மாதம் இரு இருபத்தி நான்காவது வருடத்திலிருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் வரை கத்தோலிக்க திருச்சபை ஆண்டவரின் பிறப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு பிறப்பு பெரு ஜூ விழா ஜூபிலியை கொண்டாடுகிறோம். நாமும் mariyannaikanapor சேனலில் மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற தலைப்பில் ஒரு ஆண்டு முழுவதும் மாதாவை பற்றிய அரிய செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றோம். முதல் பகுதி, முதல் வாரம் மாதாவுடைய அமல உற்பவத்தை பற்றி ஒரு வாரம் முழுவதும் செய்திகள் இருந்தது. இந்த வாரம் இன்றிலிருந்து ஒரு ஏழு நாட்கள், ஏழு வீடியோக்கள் மாதாவுடைய புனித பொருட்கள் என்ற தலைப்பில் ஒரு வாரம், இந்த வாரம் முழுவதும் ஒரு நாளைக்கு ஒரு மாதா பற்றிய புனித பொருள் பற்றிய செய்தி உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த வகையில் இன்று மாதாவுடைய திருமண மோதிரம் அதை பற்றிய செய்தி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு அரிய ஒரு மாதாவுடைய திருப்பண்டம். மாதாவுக்கு நேரடியான திருப்பண்டங்கள் அவங்க உயிரோட ஆன்மாவோட மோட்சம் போனதுனால அவங்க சார்ந்த சில பொருட்கள் நமக்கு இருக்குது. அந்த வகையில் மாதாவுடைய திருமண மோதிரம் ஒரு திருப்பண்டமாக இருக்குது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இத்தாலி நாட்டில் முத்தி பேர் பெற்ற ஆன் கேத்ரின் அப்படின்றவங்க இருந்தாங்க. அவங்க தன்னுடைய குறிப்புகளில் எழுதி வச்சுருக்காங்க மாதாவுடைய திருமண மோதிரம் என்ற அந்த திருப்பண்டத்தை பற்றி. அவங்க எழுதுனதுக்கு அப்புறம்தான் இது மாதாவுடைய பு புனித பொருள், மாதா அணிந்திருந்த மோதிரம், திருமண மோதிரம் அப்படின்ற விஷயமே உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இத்தாலி நாட்டில் இருக்கிற பெருஜியா அப்படின்ற இடத்துல இருக்கின்ற மறைமாவட்ட பேராலயம் சான் லொரான்சோ பேராலயத்தில் அந்த புனித பண்டம் மோதிரம் இருக்குது. அதை பார்க்க போனாங்க. அவங்க எழுதி வச்ச செய்தியை படித்ததுக்கு அப்புறம் தான் உலகத்துக்கே தெரிய வந்துச்சு. ஆனால் பல ஆண்டுகள் படுக்கை படுத்த படுக்கையாக அந்த அம்மா இருந்தாங்க. அந்த அந்த முத்தி பேர் பெற்ற ஆன் கேத்ரின் எம்மேரிச்சுன்றவங்க அவங்க ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்று ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு காட்சி கண்டாங்க. படுத்த படுக்கையாக இருந்தவங்க அவங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்றதான் இப்போ மேட்ரு.
அவங்க அந்த காட்சியில் பார்க்குறாங்க, நான் வந்து மாதாவுடைய திருமண மோதிரத்தை பார்த்தேன், அது தங்கத்திலேயோ அல்லது வேறு ஒரு உலோகத்திலேயோ இல்லை, ஒரு கருப்பான ஒரு பொருளில் அந்த மோதிரம் இருந்தது, கருமை நிறத்தில் அப்படின்றாங்க. மெல்லியதாக இல்லாமல் ஒரு சுண்டு விரல் அளவுக்கு அந்த மோதிரம் அவ்வளோ மொத்தமாக இருந்தது அப்படின்றாங்க. ஒரு அழகிய அழகிய ஆலயத்தில் பல பூட்டுகள் போட்டு பூட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்ட ஒரு இடத்துல அந்த பீடத்தில் அந்த மோதிரம் இருந்துச்சு, அதை நான் காட்சியில் பார்க்குறேன் அப்படின்றாங்க. திருமணம் ஆக இருந்தவங்கெல்லாம் அந்த அவங்க போயிட்டு ஜோடியாக போயிட்டு அவங்களுடைய திருமண மோதிரத்தை அந்த பீடம் மோதிரம் இருந்த அந்த பீடத்து மேலே வச்சு வேண்டிட்டு மாதா உதவி செய்யணுன்ட்டு வந்தாங்க அப்படின்ட்டு அந்த அம்மா காட்சியில் கண்டாங்க. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் இன்னொரு காட்சி, ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மறுபடியும் அந்த அம்மா முத்திபேறு பெற்ற ஆன் கேத்தரின் எமோரிச் இன்னொரு காட்சியை காண்றாங்க. ஒரு ஆலயத்தில் ஒரு பெரிய விழா நடக்குது. அந்த ஆலயமே ரொம்ப ரொம்ப அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்குது. நற்கருணை பேழைக்கு மேலே ஒரு ஒரு நற்கருணை கதிர் பாத்திரம், அதில் அந்த ஆல அந்த மோதிரம் இருக்குது. அந்த ஆல்டர் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அருமையாக ஜோடித்து வச்சுருக்காங்க அந்த ஆல்டரை அந்த பெரிய பீடத்தில். அந்த இடத்துல நான் அந்த மோதிரத்தை பார்த்தேன். அது எந்த ஆலயம்னா இப்போ நம்ம சொன்ன இத்தாலி நாட்டில் இருக்கிற பெருஜியா சான் லொரான்சியோ ஆலயம் அப்படின்ட்டு. அந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா அசிசி நகர். நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், புனித பிரான்சிஸ் அசிசி இருந்த அந்த ஊர் தான். அசிசிங்கிறது பேர் கிடையாது, அது ஒரு ஊருடைய பேர். அந்த ஊர்லேருந்து அவர் பிரான்சிஸ் வந்ததுனால பிரான்சிஸ் அசிசியாருன்ட்டு நம்ம சொல்கிறோம். அந்த அசிசின்ற நகரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தள்ளி இந்த பெருஜியா ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் தான் மாதாவினுடைய இந்த திருமண மோதிரம் இருக்குது அப்படின்ட்டு அவங்க முடிக்கிறாங்க அவங்களுடைய குறிப்பை. ஸோ இந்த ஒரு செய்தியோடு இந்த இந்த இன்றைய வீடியோ முடியுது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் மாதா மாதாவினுடைய மாதா பயன்படுத்திய அந்த இடை கச்சையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதா பற்றி அரிய செய்திகளை நீங்களும் ஷேர் செஞ்சு மாதாவுக்கு ஒரு தூதராக இருந்து இதை ஷேர் செய்யுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.